வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று ஒன்பதாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். வடக்கு கிழக்கு மக்களுக்காக மாகாண சபை தேர்தலை அரசாங்கம் நடத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். கம்பக திகாரியா பகுதியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். மாகாண சபை தேர்தலை நடத்தி வடக்கு மக்களுக்கான அதிகாரத்தை வழங்க அரசாங்கம் விரைந்து செயல்பட வேண்டும் என நாமல் ராஜபக்ச இதன் போது கூறியுள்ளார். இந்த நிலையில் நாட்டில் அடுத்து நடக்கவுள்ள எந்த ஒரு தேர்தலையும் சந்திப்பதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக உள்ளதாகவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதற்காக கிராமிய மட்டத்தில் தமது அரசியல் குழுக்களை பலப்படுத்தும் செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏனைய கட்சிகளுடன் இணைந்து தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பில் எவ்வித தீர்மானங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் உள்வாங்குவதற்காக வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் கிழக்கு மாகாணம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட தொழில் கோரும் பட்டதாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தமக்கான நியமனங்களை உறுதிப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. மட்டக்களப்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அந்த சங்கத்தின் உறுப்பினர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஐந்து பிரதான தூண்களை அடிப்படையாக கொண்டு கல்வி சீர்திருத்தங்களை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அடுத்த மூன்று ஆண்டுகளில் ஏனைய தரங்களுக்கும் இச்சீர்திருத்தங்கள் விரிவுபடுத்தப்படும் என்று சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கல்வி சீர்திருத்தத்திற்கான தேசிய இயக்கத்தின் இரத்தினபுரி மாவட்ட நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். இந்த ஆண்டில் முதலாம் மற்றும் ஆறாம் தரங்களுக்கான கல்வி சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் அடுத்த ஆண்டில் இரண்டு மற்றும் ஏழாம் தரங்களுக்கான சீர்திருத்தங்கள் முன்னெடுக்கப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் மூன்று மற்றும் எட்டாம் தரங்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நான்கு மற்றும் ஒன்பதாம் தரங்களுக்கும் கல்வி சீர்திருத்தங்களை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதன்படி அடுத்த சில ஆண்டுகளில் தரம் ஒன்பது வரையிலான முழுமையான பாடத்திட்டங்கள் மறுசீரமைக்கப்பட உள்ளன. இந்த சீர்திருத்தங்களுக்கு தேவையான பாடத்திட்டங்கள் உருவாக்குவதில் கல்வி நிபுணர்கள் இணைந்துள்ளதாகவும் முதலாம் தரத்திற்கான சீர்திருத்தங்கள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் ஆறாம் தரத்திற்கான பாடத்திட்டம் மாற்றங்கள் மாத்திரம் அடுத்த ஆண்டு வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இருபத்தொராம் நூற்றாண்டிற்கான சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய பிரஜைகளை உருவாக்குவதே இந்த சீர்திருத்தங்களின் பிரதான நோக்கமாகும் என்றும் அமைச்சர் ஜேதேச இதனை வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு பிரதேச செயலகங்கள் ஊடாக பரவலாக்கப்பட்டதன் விளைவாக மருத்துவ உதவிக்கான விண்ணப்பங்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஐம்பத்தி ஒன்பது சதவீதத்தால் அதிகரித்துள்ளதாகவும் ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக கொழும்பை தளமாக கொண்டு இயங்கி வந்த இந்த சேவைகள் தற்பொழுது நாடு முழுவதிலும் உள்ள பிரதேச செயலகங்கள் வாயிலாக கிடைப்பதால் பொதுமக்கள் தமது இருப்பிடத்திற்கு அருகிலேயே விண்ணப்பிக்கும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மூவாயிரத்தி முன்னூற்றி பதிமூன்றாக இருந்த விண்ணப்பங்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஐயாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழாக உயர்ந்துள்ளதுடனும் விண்ணப்பதாரர்களில் எழுபது சதவீதத்திற்கும் அதிகமானோருக்கு ஏற்கனவே மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. மாகாண ரீதியில் நோக்கும் போது இந்த புதிய நடைமுறையினால் வடக்கு மாகாணத்தில் விண்ணப்பங்களின் எண்ணிக்கை இருநூற்றி ஐம்பத்தி மூன்று சதவீதத்தால் பாரிய வளர்ச்சியை கண்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குறிப்பிடத்தக்க அளவு உயர்வு பதிவாகியுள்ளது. விண்ணப்பித்தவர்களில் எழுபது சதவீதத்திற்கும் அதிகமானோருக்கு ஏற்கனவே மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு குறிப்பிட்டுள்ளது. டிஜிட்டல் மயமாக்கத்தின் காரணமாக விண்ணப்பங்களை பரிசீலிக்கும் வேகம் அதிகரித்துள்ளதுடனும் முறைகேடுகளும் தவிர்க்கப்பட்டுள்ளன. மருத்துவ உதவி மட்டுமின்றி கல்வி, புலமை பரிசில்கள், வறுமை ஒழிப்பு திட்டங்கள், விசேட தேவையுடையோருக்கான உதவிகள் மற்றும் காட்டு யானை தாக்கங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான இழப்பீடு போன்ற ஜனாதிபதி நிதியத்தின் அனைத்து சேவைகளையும் இனி இணையவழி மூலமாகவோ அல்லது பிரதேச செயலகங்கள் ஊடாகவோ இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும் என ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ராஜபக்சர்கள் போன்று அவசரகால சட்டத்தை பயன்படுத்தி மக்களை ஒடுக்குவதற்கு நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க மாட்டோம் என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் கூறுகையில், நாம் கடந்த கால அரசுகள் செய்தபடி அவசரகால சட்டத்தை மக்களின் உரிமைகளை அடக்குவதற்காக பயன்படுத்த மாட்டோம். எமது அரசு பொதுமக்கள் பாதுகாப்பையும் சட்டம் மற்றும் ஒழுங்கை நிலைநாட்டும் விதமாக மட்டுமே சட்டங்களை பயன்படுத்தும். கடந்த ஆட்சியிலிருந்த ராஜபக்சர்கள் அவசரகால சட்டத்தை அரசு மீதான விமர்சனங்களை அடக்கவும் அரசியல் எதிரிகளை கட்டுப்படுத்தவும் பயன்படுத்தியிருந்தது. ஆனால் எமது அரசு சட்டத்தின் வழியாக மக்களுக்கு சேவை செய்யும் நோக்குடன் செயல்படுகின்றது. எதிர்க்கட்சிகள் சொல்லுவது போல நாம் செயல்பட முடியாது. எமது அரசின் நோக்கம் ஒழுங்கும் சமத்துவமும் காக்கும் விதமாக சட்டத்தை பயன்படுத்துவதே ஆகும். நாட்டு மக்கள் எமது அரசை நம்பியிருக்கின்றார்கள். எனவே எமது நடவடிக்கைகள் சொல்லில் மட்டும் இல்லாமல் செயலிலும் வெளிப்படையாக இருக்க வேண்டும். நாம் சட்டத்தின் உண்மையான நோக்கத்தை கடைபிடிப்போம். நாம் மக்களின் உரிமைகளை மதிப்போம். அவசரகால சட்டம் பொதுமக்கள் பாதுகாப்புக்கும் சமூக அமைதிக்கும் மட்டுமே பயன்படுத்தப்படும் என்று தெரிவித்தார் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. சூழ்ச்சி மூலம் ஆட்சியை தக்க வைக்கும் எவ்வித நோக்கமும் எமக்கு கிடையாது. மக்கள் விருப்பத்திற்கு மாறாக பலவந்தமாக ஆட்சியில் இருக்க மாட்டோம் என்று ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்தார். தனது இந்திய விஜயத்திற்கு முன்னதாக அரச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இதனை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டை கட்டி எழுப்பவே நாம் ஆட்சியை பொறுப்பேற்றோம். அதனை செய்வதற்கு காலம் எடுக்கும். அதற்குரிய அடித்தளம் தற்பொழுது இடப்பட்டுள்ளது. நாட்டில் ஸ்திரத்தன்மை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மக்களின் ஆசியுடன் ஆட்சியை நாம் தொடரவே விரும்புகின்றோம். மாறாக மக்கள் விருப்பமின்றி பலவந்தமாக ஆட்சியில் இருக்க மாட்டோம். ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு சூழ்ச்சி செய்ய மாட்டோம். அதிகாரத்தை நாம் மோசடிக்காக பயன்படுத்தவில்லை, நாட்டுக்காகவே பயன்படுத்துகின்றோம். நாட்டுக்கு சேவை செய்த திருப்தியுடன் மரணிக்க வேண்டும், அது போதும். மக்களின் ஆசியுடன் எமது ஆட்சி தொடரும். நாட்டை நாம் கட்டியெழுப்புவோம் என்று தெரிவித்தார் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா. உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்தாமல் வழக்கை முடிவுக்கு கொண்டுவர அரசாங்கம் முயற்சிக்கிறதா என்ற சந்தேகம் எழுகிறது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கேள்வி எழுப்பினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், டிட்வா புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட பேரிடர் நிலைமையை முகாமைத்துவம் செய்வதற்காக அவசர கால சட்டத்தை பிரகடனப்படுத்துமாறு குறிப்பிட்டோம். அதனை தவிர்த்து இந்த சட்டத்தை மாத கணக்கில் அமல்படுத்துமாறு நாங்கள் குறிப்பிடவில்லை. அவசரகால சட்டத்துடன் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பு பட்டுள்ளது. குண்டு தாக்குதலுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் நபர்களுக்கு எதிராக இருபத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒன்பது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு சாட்சியாளர்கள் இருப்பதுடனும் இருபத்தி நாலு பாதிக்கப்பட்டவர்கள் உள்ளார்கள். வழக்கு விசாரணைகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குண்டு தாக்குதல் தொடர்பான வழக்கு தினசரி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. காலை ஒன்பது முப்பது முதல் மாலை நான்கு மணி வரை வழக்கு விசாரணைகள் இடம்பெற உள்ளன.
பிரதான சூத்திரதாரியை அடையாளம் கண்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டார். ஆனால் பிரதான சூத்திரதாரியின் பெயர் குறிப்பிடாமல் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பிரதான சூத்திரதாரியின் பெயரை எழுதி விசாரணை ஆணைக்குழுவுக்கு ஒப்படைத்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன குறிப்பிட்டார். ஆனால் இன்றளவில் உண்மை வெளிப்படுத்தப்படவில்லை. பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்தாமல் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதிக்கு முன்னர் குண்டு தாக்குதல் தொடர்பான வழக்கை முடிவுக்கு கொண்டுவர அரசாங்கம் முயற்சிக்கிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. நாளாந்தம் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளும் போது முன்னிலையாக முடியாது என்று குறிப்பிட்ட பல சிரேஷ்ட சட்டத்தரணிகள் வழக்கிலிருந்து விலகியுள்ளார்கள். நீதியான வழக்கு விசாரணைக்கான சூழல் இல்லாது ஒழிக்கப்பட்டுள்ளது. காட்டு நீதிமன்றத்திலா குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்க அரசாங்கம் முயற்சிக்கிறது. விரைவாக வழக்கு விசாரணையை முடிவுக்கு கொண்டு வந்து பிரதான சூத்திரதாரியை பாதுகாக்க அரசாங்கம் முயற்சிக்கிறது. குண்டு தாக்குதல் தொடர்பான வழக்கினை புதுக்கடை நீதிமன்றத்தில் தினசரி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் கொழும்பு ஏழு அமைச்சர் ஒருவரின் இல்லத்தில் கடும் பாதுகாப்புடன் எவருக்கும் அனுமதி அளிக்காமல் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. அமைச்சரின் வீட்டில் வழக்கினை எவ்வாறு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள முடியும்? பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்த நீதியான முறையில் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம் என்றார் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்து இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். சர்ச்சைக்குரிய அமெரிக்க நிதியாளரும் பாலியல் குற்றவாளியுமான ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான இரகசிய ஆவணங்களில் திபெத்திய ஆன்மீக தலைவர் தலாய் லாமாவின் பெயர் இடம்பெற்றுள்ளதாக வெளியான செய்திகளை அவரது அலுவலகம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி சிறையிலேயே உயிரிழந்த ஜெஃப்ரி தொடர்பான இரகசிய ஆவணங்கள் தற்போது அமெரிக்காவில் ஒவ்வொன்றாக வெளியிடப்பட்டு வருகின்றன. இந்த ஆவணங்களில் திபெத்திய ஆன்மீக தலைவர் தலாய் லாமாவின் பெயர் நூற்றி அறுபத்தி ஒன்பது முறை குறிப்பிடப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தன. இந்த விவகாரம் குறித்து தலாய் லாமாவின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், சமீப காலமாக ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் தலாய் லாமாவை ஜெஃப்ரி தொடர்புபடுத்தி வெளியாகும் செய்திகள் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை. தலாய் லாமா ஒருபோதும் ஜெஃப்ரியை சந்திக்கவில்லை, அவருடன் எந்தவித தொடர்போ அல்லது பேச்சுவார்த்தையோ வைத்துக் கொண்டது இல்லை என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம் என கூறப்பட்டுள்ளது. வெளியிடப்பட்ட ஆவணங்களின்படி தலாய் லாமாவின் பெயர் நூற்றி அறுபத்தி ஒன்பது இடங்களில் வந்தாலும் அவை அனைத்தும் நேரடியான குற்றச்சாட்டுக்கள் அல்ல என்றும் கூறப்படுகிறது. கொடையாளர்கள் பட்டியல், முகவரி, புத்தகங்கள் மற்றும் நிர்வாக ரீதியான ஆவணங்களில் மட்டுமே அவரது பெயர் இடம்பெற்றுள்ளது. இது ஒரு பொதுவான குறிப்பு தானே தவிர எப்ஸ்டீனின் சட்டவிரோத செயல்களில் அவருக்கு பங்கு இருப்பதாக எந்த ஆதாரமும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெஃப்ரி ஆவணங்களின் உலக புகழ்பெற்ற அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் பிரபலங்களின் பெயர்கள் இடம்பெற்று வருவது சர்வதேச அளவில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாலியல் குற்றவாளியான ஜெஃப்ரி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நியூயார்க் சிறையில் உயிரை மாய்த்துக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்துக்குள் ரசிகர்கள் விசில் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டிகள் நடைபெறும் நிலையில் இந்த தடை உத்தரவு விதிக்கப்பட்டுள்ளது. மைதானத்துக்குள் பல்வேறு பொருட்களை எடுத்துச் செல்ல வழக்கம் போல தடை விதிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக குடிநீர் போத்தல்கள், பவர் பாங்க் உள்ளிட்டவைகளை எடுத்துச் செல்ல அனுமதி மறுக்கப்படுவது வழக்கம். தற்போது முதல் முறையாக விசில்கள் கொண்டு செல்லவும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. சட்டப்பேரவை தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்ட நிலையில் சேப்பாக்கம் மைதானத்துக்குள் விசில் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதற்கு அக்கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. இத்தனை ஆண்டுகளாக இல்லாத புது விதியாக இப்போது சேப்பாக்கம் மைதானத்துக்குள் விசில் கொண்டு வர தடை விதித்திருக்கிறார்கள் என அந்த கட்சியின் பிரமுகர் ஒருவர் விமர்சித்துள்ளார். விளையாட்டு மைதானம் என்பது மக்கள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் இடம். அங்கு விசிலுக்கு தடை விதிப்பது என்பது மக்களின் கொண்டாட்ட உரிமையை பறிக்கும் செயல் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக இரசாயனங்களை கலந்து இரகசியமாக செயற்கை பால் தயாரித்து வந்த தொழிற்சாலையை குஜராத் புலனாய்வு அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். சபர்கந்தா மாவட்டத்தில் உள்ள ஒரு தொழிற்சாலையில் கலப்பட பால் தயாரிக்கப்பட்டு அருகே உள்ள நகர்களுக்கும் கிராமங்களுக்கும் விநியோகிக்கப்படுவதாக கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய குழு சோதனை நடத்தியது. மிக குறைந்த அளவு பாலுடன் யூரியா மற்றும் பதப்படுத்தப்பட்ட பொடிகளை கலந்து இந்த போலி பால் தயாரிக்கப்பட்டுள்ளது. பாலின் நிறம், அடர்த்தி மற்றும் புரத அளவை அப்படியே பிரதிபலிக்க சலவை தூள், யூரியா உரம் உள்ளிட்ட பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. வெறும் முன்னூறு லிட்டர் பாலை வைத்து சுமார் ஆயிரத்தி எழுநூறு முதல் ஆயிரத்தி எண்ணூறு லிட்டர் செயற்கை பாலை இந்த தொழிற்சாலை தினசரி உற்பத்தி செய்துள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை அதிகாரிகள் முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் அன்பான கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தமிழருவியோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எமது சேனலை தெரியப்படுத்தி அவர்களையும் எங்களோடு இணைத்துக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.